வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியலில் லீட் ஹீரோவாக அன்பு கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் amaljith அவர்கள். amaljith அவர்கள் அம்மன் சீரியலில் ஈஸ்வர் கதாபாத்திரத்தில் நடித்தார். அதே சீரியலில் சக்தி கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் பவித்ரா. அவங்க இவங்க அம்மன் சீரியலில் நடிக்கும்போது காதலிக்கிறதா சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. amaljith Pavithra இருவரோட வீட்லேயுமே பெற்றோர்கள் இவங்களோட திருமணத்திற்கு சம்மதிச்சிட்டாங்க. சில வருடங்களுக்கு அப்புறம் திருமணம் செஞ்சுக்க போகிறதா ஒரு தகவலை amaljith அவர்கள் ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட்டை amaljith அவர்கள் பதிவிட்டிருந்தார். amaljith அவர்கள் அவங்களோட பெற்றோரோட பவித்ரா அவங்க வீட்டுக்கு போன வீடியோ கிளிப்பை ஷேர் பண்ணி என்ன ஒரு சங்கடமான மூமெண்ட் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு amaljith அவர்கள் ஒரு ஃபன்னி கிளிப்பை போட்டு. கப்புள் கோல்ஸ் love அப்படின்னு சொல்லி பதிவிட்டு amaljith அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இருவருக்கும் இன்னும் ஒரு சில வாரங்களில் திருமண நிச்சயதார்த்தம் நடக்கவிருக்குன்னு ஒரு தகவல் வெளியிட்டு வருது. கமெண்ட்ஸ்லையுமே பலருமே வாழ்த்துக்களுமே சொல்லிட்டு வராங்க. இந்த வருட இறுதியில் amaljith Pavithra ஜோடிக்கு திருமணம் நடக்கவிருக்கிறதாகவும் சோசியல் மீடியாவில் தகவல்கள் வெளியிட்டு வருது. amaljith Pavithra ஜோடிக்கு tamil universe சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.